தேன்மல்லிப்பூவே, தேன்மல்லிப்பூ இல்லைங்க, தேங்காய் எண்ணெயில் மல்லிப்பூ. ஆமாங்க, jasmine oil at home. How to prepare jasmine oil. ஒரு மருத்துவ குணம் நிறைந்த மல்லிப்பூவிலேருந்து எப்படி வந்து மல்லி எண்ணெய், மல்லி ஆயில் வீட்டில் தயாரிப்பது எப்படி, அந்த வீடியோ தான் இன்றைக்கி பார்க்க போகிறீங்க. எந்த மாதிரி பூக்களை பயன்படுத்தணும், எந்த மாதிரி பூக்களை பயன்படுத்தக்கூடாது, எவ்வளோ நேரம் அந்த தேங்காய் எண்ணெயில் இந்த மல்லிப்பூ வந்துட்டு ஊறணும், எப்படி வந்து ரொம்ப நாள் கெடாமல் பாதுகாப்பாக வச்சுக்கிறது, எல்லா விஷயங்களும் இன்றைக்கி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க, ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு வாங்க. ஹாய் கள்ளிக்காட்டு குயில் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க jasmine extract oil நம்ம ரெடி பண்ணிடலாம். மல்லிப்பூக்களை நல்லா மலர்ந்த பிறகு பறிச்சுக்கோங்க. நம்ம தலையில் வைக்கிறதுக்கு மொட்டுக்களை பறித்து கட்டுவோம். ஆனால் ஜாஸ்மின் ஆயில் ப்ரிப்ரேஷனுக்காக நல்ல மலர்ந்த பூக்களை பறிச்சுட்டு ஒரு காட்டன் டவலில் அந்த மலர்ந்த பூக்களை போட்டு அதில் ஈரப்பதம் எதுவும் இல்லாமல் ஒத்தி எடுங்க. மல்லிப்பூக்களை ஒரு 10 மணிக்கு மேலே பறிச்சிங்கன்னா சரியாக இருக்கும். நீங்கள் பறித்து இந்த மாதிரி காட்டன் டவலில் கொஞ்சம் நேரம் போட்டு வச்சுருங்க. இப்போ எந்த அளவுக்கு மல்லிப்பூக்களுக்கு எந்த அளவுக்கு வந்து எண்ணெய் வேணும் அப்படின்னா, அந்த மல்லிப்பூக்கள் மூழ்கிற அளவுக்கு எண்ணெய் வேணும். ஒரு சில்வர் பாத்திரம் அல்லது ஒரு கிளாஸ் பாத்திரம், ஏதாவது கிளாஸ் பவுல் எடுத்துக்கோங்க, பிளாஸ்டிக் வேணாம். நம்ம பறித்து ஈரப்பதத்தை தொடச்சி எடுத்த மல்லிப்பூக்களை போட்டுட்டு அந்த மல்லிப்பூக்கள் மூழ்கிற அளவுக்கு சுத்தமான கோகனட் ஆயில், அதாவது சுத்தமான தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கங்க. ஒரு ஃபோர்க்கு அல்லது ஸ்பூன் வச்சு அந்த மல்லிப்பூக்களை நல்லா மூழ்கிற மாதிரி மல்லிப்பூக்கள் மேலே தேங்காய் எண்ணெயை ஊற்றின பிறகு ஒரு 4லேருந்து 5 மணி நேரத்துக்கு சூரிய ஒளியில் இருக்கட்டும்.
அமிழ்த்தி விடுங்க.
மூடி எதுவும் போட்டு மூடாதீங்க. ஏன்னா ஹீட்னால அந்த மூடி வேர்த்துது அப்படின்னா அந்த தண்ணி வந்துட்டு அந்த ஆயிலில் கொட்டும், ஆயில் வந்து கெட்டு போயிடும். அடுத்த நாள் திரும்பவும் நீங்கள் நல்ல மலர்ந்த மல்லிப்பூக்களை பறிச்சுக்கோங்க. எனக்கு வந்து மல்லிப்பூ தினமும் கிடைக்கும் அப்படிங்கிறதுனால நான் டெய்லி டெய்லி இந்த ப்ராசஸை வந்து பண்ணினேன். இல்லை மல்லிப்பூ வந்துட்டு எனக்கு கம்மியாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு 3 டேஸ்க்கு ஒருக்க நம்ம மல்லிப்பூக்களை மாற்றி மாற்றி சேர்க்கணும். நல்ல சூரிய ஒளி வந்த பிறகு தான் மல்லிப்பூக்களை வந்து நம்ம பறிக்கணும். நான் வந்துட்டு நேற்று வந்து மல்லிப்பூக்களை ஒரு 4 மணி நேரம் ஊற வச்சுருந்தேன். என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு 4 மணி நேரத்துலேருந்து 5 மணி நேரம் வந்து சூரிய ஒளியில் மல்லிப்பூக்கள் எண்ணெயில் ஊறுனாவே
அந்த மல்லிப்பூக்களோட முழுமையான மருத்துவ குணம் அந்த எண்ணெயில் இறங்கிடும். ஆமாங்க, ஒரு 4 மணி நேரத்தை வந்து நல்ல சன்லைட்டை வந்துட்டு அந்த மல்லிப்பூ எண்ணெயில் ஊற மாதிரி பார்த்துக்கோங்க.
அதுக்கு அடுத்த நாள் திரும்பவும் நல்லா மலர்ந்த மல்லிப்பூக்களை பறிச்சுக்கோங்க. ஏற்கனவே ஊறின அந்த மல்லிப்பூ எக்ஸ்ட்ராக்ட் முழுமையாக இறங்கியிருக்கும். அந்த எண்ணெயை வந்துட்டு வடிகட்டி அந்த மல்லிப்பூக்களை தனியாக ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்ல சூரிய ஒளியில் திரும்பவும் ஒரு 4 மணி நேரத்திலிருந்து 5 மணி நேரம் வையுங்க. அதுக்கு பிறகு திரும்ப வடிகட்டி அந்த மல்லிப்பூக்களை தனியாக எடுத்துருங்க. இதே மாதிரி ஒரு வாரம் வந்து தொடர்ந்து நீங்கள் செய்யணும். இல்லைன்னா மல்லிப்பூக்களை ஒரு 2 நாள் ஊற வச்சுட்டு 2 நாளைக்கு ஒரு முறை நம்ம மல்லிப்பூக்களை மாற்றிக்கலாம். அந்த நல்ல ஊறின மல்லிப்பூ ட்ரையாக இருக்கிறத நீங்களே பார்ப்பீங்க. ஸோ தொடர்ந்து இந்த மாதிரி செஞ்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா அந்த மல்லிப்பூவுடைய மருத்துவ குணங்கள் முழுமையாக அந்த தேங்காய் எண்ணெயில் இறங்கிரும். நல்லா வடிகட்டி ஒரு கிளாஸ் பவுலில் மாற்றி மூடி வச்சுருங்க. அவ்வளோதான்.
இப்போ அடுத்து எந்த மாதிரி மல்லிப்பூக்களை பயன்படுத்தணும், எந்த மாதிரி மல்லிப்பூக்களை ஜாஸ்மின் ஆயில் ப்ரிப்பேர் பண்ண பயன்படுத்தக்கூடாது அதை நான் சொல்லிடுறேன். நீங்கள் வந்துட்டு jasmine extract oil, அதாவது மல்லிப்பூ ஆயில் ரெடி பண்ணணும் அப்படின்னா உங்கள் வீட்டில் மல்லிப்பூ செடி இருக்கணுங்க. அந்த மல்லிப்பூ செடியில் பூத்த மலர்ந்த பூக்களை பயன்படுத்தி தான் நீங்கள் மல்லிப்பூ ஆயில் வந்து ரெடி பண்ணணும். நான் வந்து கடையில் உதிரி பூவாக வாங்கிட்டு வந்து நான் அதை வச்சு வந்து மல்லிப்பூ ஆயில் ரெடி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணாதீங்க. ஏன்னா மார்க்கெட்டில் வந்து பார்த்திங்கன்னா அந்த மல்லிப்பூக்கள் வாடாமல் இருக்கிறதுக்காகவோ அல்லது மல்லிச்செடி அதிக மல்லிப்பூக்களை கொடுக்கறதுக்காகவோ அவங்க வந்து செயற்கையாக ஏதாவது பூச்சி விரட்டிகளை தெளிச்சிருந்தாங்க அல்லது செயற்கையான ஏதாவது ஒரு பொருளை தெளிச்சிருந்தாங்க அப்படின்னா அந்த உதிரி பூக்களை வாங்கிட்டு வந்து நீங்கள் மல்லிப்பூ ஆயில் ரெடி பண்ணும் பொழுது அந்த மல்லிப்பூவின் உண்மையான மருத்துவ குணம் கொண்ட ஆயிலை நம்மளால் ரெடி பண்ண முடியாது. என்ன கெமிக்கல் கலந்துருக்கு அப்படிங்கிறது நமக்கு கண்ணுக்கு வந்து தெரியாது. அதனால் மல்லிப்பூ ஆயில், அதாவது jasmine extract oil நீங்கள் ரெடி பண்ண போகிறீங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் பூத்த மலர்ந்த மல்லிப்பூக்களை எடுத்து நீங்கள் jasmine extract oil வந்து ரெடி பண்ணிக்கோங்க. முழுமையான மருத்துவ குணம் கிடைக்கும். கிளாஸ் பவுலில் நீங்கள் ஊற்றி வைக்கிறதுனால அந்த மல்லிப்பூவின் மருத்துவ குணம் மாறாத அந்த எண்ணெயை வந்து நம்ம தொடர்ந்து பயன்படுத்த முடியும். ஜாஸ்மின் ஆயிலில் நிறைய மெடிசனல் பெனிஃபிட்ஸ் இருக்குது. எப்படி அந்த ஜாஸ்மின் ஆயிலை நம்ம பயன்படுத்தணும், என்னென்ன மருத்துவ குணங்கள் இருக்குது, அது எல்லாமே இன்னொரு லாங் வீடியோவில் நான் கொடுக்குறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல் நினச்சிங்கன்னா குட்டியாக லைக் கொடுங்க. தொடர் வீடியோக்களுக்கு நம்ம Kallikkaatu Kuyil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.
Subscribe bell button click பண்ணுங்க.